Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் தலை சிறந்த ஒரு ரா ஏஜென்ட் ரவீந்திர கௌஷிக் இவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானுக்கு அனுப்பப்பட்ட ஒரு ரா ஏஜென்ட். இவர் பாகிஸ்தானில் எவ்வளோ நாள் சர்வே பண்ணார், எப்படி பிடிப்பட்டார், எப்படி சிறையில் சித்திரவதை அனுபவிச்சார் என்னங்கிறத நம்ம ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரவீந்திர கௌஷிக் இவர் வந்து பார்த்திங்கன்னா 1952 ஏப்ரல் 11ஆம் தேதி வந்து பிறந்திருக்கிறாரு இந்தியாவில். இவர் வந்து ராவில் செலக்ட் ஆகும்போது இவரோட வயசு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 23 வயசு தான். இவர் ராவில் ஜாயின் பண்ணதுக்கப்புறமே அந்த ட்ரைனிங் டைம்லேயே அவர் வந்து பார்த்திங்கன்னா உருது ப்ளஸ் வந்து குரான் இது ரெண்டையுமே பார்த்திங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்காரு. இது போக வந்து பிற மொழிகள் எல்லாமே நல்லா கற்றுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. இது போக வந்து இவரோட முக்கியமான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட ரூட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப துல்லியமாகவே கற்றுக்கிட்டு இருந்திருக்காரு. அங்கே பிறந்து வளர்ந்தவங்களுக்கு எப்படி தெரியுமோ அந்த மாதிரி இவரும் எல்லாமே டீட்டெயிலாக கற்றுக்கிட்டு இருந்திருக்காரு. கற்றுட்டு என்ன பண்ணுறாரு, பாகிஸ்தான் போகிறதுக்கு ரொம்பவே தயாராக இருந்திருக்கிறாரு. தயாரான உடனே என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவர் பாகிஸ்தானுக்கும் அனுப்பப்படுறாங்க. அனுப்பப்படும் போது இவரோட பேர் வந்து நபி அகமது ஷாகிர் அப்படிங்கிற ஒரு பேர் மாற்றத்தோடு இந்தியாவில் இவர் பிறந்து வளர்ந்ததுக்கான ரெக்கார்டு ஃபுல்லாகவே என்ன பண்ணுறாங்கன்னா அழிக்கப்படுது. அழிக்கப்பட்டு இவர் பாகிஸ்தான்லேயே வந்து பிறந்து வளர்ந்த மாதிரி எல்லா ரெக்கார்டுமே கிரியேட் பண்ணுறாங்க. அங்கே அவர் வந்து கராச்சி யூனிவர்சிட்டியில் வந்து எல்எல்பியும் கம்ப்ளீட் பண்ணுறாரு. கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இராணுவத்துலேயும் ஜாயின் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு நார்மலாக ஜாயின் பண்ணுறாரு. அவரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மேஜர் ரோல் கொடுத்துருக்குறாங்க அவருக்கு. இராணுவத்தில் மேஜராகவே இருந்திருக்கிறாரு. இவருக்கு வந்து திருமணமாகியிருக்கு. அங்கேயே அமானத் அப்படிங்கிற ஒரு மனைவியும் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணும் இருக்கிறாங்க. இவர் வந்து 1979லேருந்து 1983 வரை அங்கே பாகிஸ்தானில் இருக்கிற தகவல்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இந்திய பாதுகாப்பு துறைக்கு வந்து ஒவ்வொரு டீட்டெயிலாக அனுப்பிக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்க ஏதாவது ஒரு பிளான் போடுறாங்கன்னா அது ஒரு ரகசியமாக வந்து இந்தியாவுக்கு டீட்டெயில் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்த தடவை அந்த மூவ் பண்ண போகிறாங்க, நீங்கள் இதுக்கு கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துட்டே இருந்திருக்கிறாங்க. இவர் வந்து 1983 இரும்பு பெண்மணியான இந்திரா காந்தி அவருக்கு கையால் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் டைகர் அப்படிங்கிற ஒரு பட்டமும் இவங்களால் பெறப்படுது. இப்படி இவர் நல்லா போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ஒரு பிரச்சனைகள் ஏற்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில இருந்து இன்னொரு ரா ஏஜென்ட் வராங்க. அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா இனியத் மஷிகா அப்படிங்கிற ஒரு ரா ஏஜென்ட் வராரு. அவர் மேலே ரொம்ப சந்தேகப்பட்ட இராணுவ அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா அவரை கைது செய்கிறாங்க. கைது செய்து இவன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கான் அப்படின்னு விசாரிக்கும் போது என்னன்னு தெரியுதுன்னா இந்தியாவில் உள்ள ஒரு ரா ஏஜென்ட் தெரிஞ்ச உடனே அவரை கிட்டத்தட்ட ரொம்ப நாள் வந்து சித்திரவதை பண்ணுறாங்க. சித்திரவதை பண்ணும்போது நீ எங்கேருந்து வர, என்ன ஏதுன்னு அவர் கேட்கும்போது எல்லா உண்மையும் சொல்கிறாரு. சொல்லும்போது இந்த மாதிரி நான் வந்து ரவீந்திர கௌஷிக்கை தேடி தான் வாரேன் அப்படிங்கும்போது அவரோட அடையாளங்கள் எல்லாமே கேட்குறாங்க இராணுவத்தில், அதாவது பாகிஸ்தான் இராணுவத்தில் கேட்குறாங்க. அவர் கேட்கும்போது வந்து இந்த இனியத் மஷிகா அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம இங்கே வாழ்ந்துட்டு இருக்கார்ல நபி நபி அகமது ஷாகித். இவரை பற்றி டீட்டெயில் ஒவ்வொன்று சொல்லும்போது இவரோட ஒத்து போகுது. அப்போ இவர் தான் அந்த இந்திய ஏஜென்ட் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா அவரை கைது பண்ணுறாங்க. நம்ம ரவீந்திர கௌஷிகை கைது பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட அவரை கோர்ட்டில் வந்து ஆஜர் பண்ணுறாங்க. ஆஜர் பண்ணி அவருக்கு வந்து தூக்கு தண்டனை வர அவருக்கு கொடுக்கப்படுது. தூக்கு தண்டனை கொடுக்கும்போது கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணுறாங்கன்னா அவருக்கு ஆயுள் தண்டனையாக அந்த தண்டனையை குறைக்கப்பட்டு மாற்றப்படுதாங்க. ஆயுள் தண்டனையாக கொடுத்த உடனே அவர் சிறையில் கிட்டத்தட்ட ஒரு 18 வருட காலங்கள் வந்து சிறை வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு வராரு. கடைசி காலத்தில் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவங்க குடும்பத்துக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதுறாரு. தான் சிறையில் வந்து என்னென்ன அனுபவிச்சோம், என்னென்ன சித்திரவதைகள் அனுபவிச்சோம் அப்படிங்கிறத வந்து அவங்க குடும்பத்துக்கு ஒரு லெட்டராகவே அனுப்பியிருக்கிறாரு. அனுப்பி கடைசி காலம் அதாவது 2001 வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு காச நோய் மற்றும் இருதய நோய் இது 2 நாளாக பாதிக்கப்பட்டு சிறையிலே இறந்துடுறாரு. இவரோட இப்போ ரா ஸ்டார்டிங்லேருந்து அந்த சின்ன வயசுலேருந்து ரா போயிட்டு அதுக்கடுத்து கடைசி சிறையில் இறந்தது வர அவரோட வாழ்க்கை வரலாறு ஒரு படமாக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.